Praise Lord. சரி, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு காரியம் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். மார்க் 12:24 அதில் வந்து ஜீசஸ் வந்து தம்முடைய சீசரிடத்தில் பேசும்பொழுது ஒரு காரியத்தை அவர் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, சீசரிடத்தில் சதுசேயர்கிட்ட பேசும்போது ஒரு காரியம் சொல்கிறார். நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியாததினால் நீங்கள் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள் அப்படின்னு ஒரு இது சொல்கிறார் ஆண்டவர். சரி, இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னான்னா, பைபிள் வந்து ஒரு டீப்பான ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப ஆழமான விஷயம், ரொம்ப டீப்பான விஷயம். நிறைய ரகசியங்கள் பைபிளில் இன்னும் நமக்கு வந்து மறைப்பொருளாக இருக்குது. நிறைய விஷயங்கள் ரொம்ப சீக்ரெட்டாக இருக்குது. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியலை. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா எனக்குமே அப்படி தான். இன்னும் நிறைய விஷயங்கள் டீப்பாக பைபிளில் வந்து எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் நமக்கு மறைபொருளாகவே இருக்கிறது. ரொம்ப சீக்ரெட்டாக ஆண்டவர் சில விஷயங்கள்லாம் வச்சிருக்கிறார். Deep, very very deep. Bible is very very deep. ஒவ்வொரு நாளும் புது புது காரியங்கள் நம்ம கற்றுக்கொள்ளலாம். இது சதுசேயர்கள் வந்து எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உடையவர்களாக இருந்தாங்க. இந்த சதுசேயர்கள் அப்படிங்கிற அந்த வேர்டு வந்து ஹீப்ரூவில் இருந்து எடுத்தோம் அப்படின்னா சேடக் அப்படிங்கிற வேர்ட்லேருந்து எடுத்தது. அந்த சேடக்லேருந்து தான் சதுசேயர்கள், சேடக், அதுலேருந்து அந்த சாடுசீஸ் அப்படி வந்தது. சரி, இவங்களுக்கு வந்து ஒரு என்னென்னா எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட உயிர்த்தெழுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாதுன்னு சாதித்து பேசினவங்க. உயிர்த்தெழுதல் என்பது ஒன்று கிடையாது, எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மனநிலை. இன்றைக்கி நிறைய நேரங்களில் நமக்கும் அப்படிப்பட்ட சில நேரங்களில் அது அப்படிப்பட்ட மனநிலை வந்துடக்கூடாது. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு, பைபிள் தானே, இந்தந்த ஸ்டோரி இந்தந்த இதில் இருக்குது, இந்தந்த விஷயம் இதில் இருக்குது, ஆதியாகமத்தில் இது இருக்குது, யாத்திராகமத்தில் இது இருக்குது, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படி இல்லை அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துடவே கூடாது. சதுசேயர்கள் அப்படி சாதித்தாங்க. ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியவில்லை. இவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள். எல்லாமே தெரியும்னு நினைக்கிறவங்கள்ட்ட போய் சொல்கிறாரு, நீங்கள் வேத வாக்கியம் உங்களுக்கு தெரியாது, தேவனுடைய வல்லமையும் உனக்கு தெரியாது, ஒன்றும் உனக்கு தெரியாது, சும்மா எல்லாம் எனக்கு தெரியும் தெரியும், நீ ஏன் உன்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்காத. நம்மளும் நிறைய நேரங்களில் இந்த மாதிரி நம்மளையே நம்ம சில நேரங்களில் நம்ம நினச்சிக்கிறோம், எல்லாம் எனக்கு தெரியும், பைபிள் எனக்கு எல்லாம் தெரியும். நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறது. உண்மையாகவே நம்ம தேவனுடைய சமூகத்தில் எப்பொழுதும் ஒரு மாணவனாக போயிருந்து புது புது காரியங்களை இங்கே கற்றுக்கொள்ளணும். அதுதான் இன்றைக்கி ஆண்டவர் நம்மோட பேசுகிற ஒரு விஷயம். Learn new things from the presence of God, அந்த ஃபீட் ஆஃப் காட். தேவ சமூகத்தில் உட்காந்து, ஆண்டோடைய பிரசன்னத்தில் உட்காந்து புது புது விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். புது புது காரியங்களை தேவ சமூகத்தில் இருந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளுக்குன்னா அவ்வளோ எங்களுக்கு தெரியும்னு நினச்சவங்கள்ட்ட சொல்கிறாரு, வேத வாக்கியம் உனக்கு தெரியாது, தேவனுடைய வல்லமை உனக்கு தெரியாது. ஸோ இது ரெண்டுமே நமக்கு தெரிந்திருக்கணும்.
மார்க் 12:24 நினைக்கிறேன் அந்த வசனம் வரும். ஸோ ரெண்டுமே நமக்கு தெரிந்திருக்கணும். வேத வாக்கியமும் நமக்கு தெரிந்திருக்கணும், தேவனுடைய வல்லமையும் நமக்கு தெரிந்திருக்கணும். இது ரெண்டுமே நமக்கு தெரிந்திருக்கணும். தெய்வ வல்லமையால் எப்போதும் நிரப்பப்பட்டிருக்கணும். சிலவங்களுக்கு வேத வாக்கியம் தெரியும், தேவ வல்லமை ஒரு நாள் அவங்க வாழ்க்கையில் இருக்காது, கிரியை செய்யாது. மைண்டு மட்டும்தான் எல்லாம், அது இருக்குது இது இருக்குது எல்லாம் தெரியும். சிலவங்களுக்கு ஒன்லி ப்ரேயர், அதாவது வல்லமை மட்டும்தான், எப்பொழுதும் வல்லமை, ஜெபம், அக்கினி இதே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. வேத வாக்கியங்களை குறித்த அறிவு இருக்காது. அதனால பாவத்தை மேற்கொள்கிறது ஒரு சில விஷயங்களில் அவங்களுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சு ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருக்கணும். வேத வாக்கியங்களை குறித்து நல்ல ஒரு அறிவு இருக்கணும். அதே நேரத்தில் கர்த்தர் ஜெபிக்கிறது, கர்த்தருக்காக இந்த வைராக்கியம் நிற்கிறது, இந்த அபிஷேகம், வரங்கள், இதுலேயும் நம்ம நல்லா வளரணும். இது ரெண்டுமே நமக்கு தேவை. இது இருந்தோம் அப்படின்னா நமக்கு நம்முடைய லைஃப் பிளெஸிங்காக இருக்கும். God bless you. Thank you.